பிரபல யூடியூபரான harsha sai மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆந்திரம், தெலுங்கானா மட்டுமின்றி தமிழகத்திலும் புகழ்பெற்ற youtuber harsha sai. Harsha Sai ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது போல வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவர். இவருக்கு தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல்வேறு மொழிகளிலும் யூடியூப் சேனல்கள் இருக்கு. தமிழ் யூடியூப் சேனல்ல மட்டுமே எண்பத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல இவருக்கு ஒரு கோடியே நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த ஒரு நிலையில ஆந்திர மாநிலம் ஹைதராபாத் நார்சிங்கி காவல் நிலையத்துல பெண் நடிகை ஒருவர் harsha sai பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறி புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகார்ல இருபத்தைந்து வயதான நடிகையை youtuber harsha sai பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் பின்னர் அந்த பெண்ணோட நிர்வாண புகைப்படங்கள், வீடியோக்களை வச்சு மிரட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. புகார் அளித்த பெண் மும்பையில வசிச்சுட்டு வராங்க. இவர் பிக் பாஸ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலையும் பங்கேற்றிருக்காங்க. இவர் கடந்த வருடம் யூடியூபரான ஹர்ஷா சாயுடன் இணைஞ்சி ஒரு படத்திலே நடிச்சிருக்காங்க. பெண் நடிகைக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றதாகவும் இன்னும் harsha sai கைது செய்யப்படவில்லை அப்படின்னு காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து பேசிய அந்த பெண் நடிகை, இருவரும் நண்பர்கள் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் முதல் முறையாக சந்தித்து காதலித்து வந்துள்ளனர். மேலும் அந்த நடிகையை திருமணம் செய்வதாக கூறி harsha sai பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். பின்னர் அவரது நிர்வாண புகைப்படங்களை வைத்து மிரட்டி அவரிடமிருந்து இரண்டு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. harsha sai மீது பாலியல் வன்கொடுமை, பெண்களை நிர்வாணமாக புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் எடுத்து மிரட்டுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.